ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு பெரியவருக்கு இரண்டு மகள்கள். எவ்வளவோ அன்பாக வளர்த்த அவங்களை இரண்டு வெவ்வேறு குடும்பங்களில் கல்யாணம் செய்து வைப்பார். பெரிய பொண்ணு ஒரு விவசாய குடும்பத்திலும் சின்ன பொண்ணு ஒரு பானை தயார் செய்யும் குடும்பத்திலும் கட்டி கொடுப்பார். சில நாட்களான பிறகு அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ தெரிந்து கொள்வதற்காக முதலில் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போவார். அம்மா, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று கேட்பார். அப்பா, இந்த முறை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நெல் விளைவதற்கு வயலில் விதை விதைப்பது விதைப்பதற்கு தயாராக உள்ளோம். ஆனால் மழை இல்லை என்றால் நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாகிவிடும். அதனால் மழை நன்றாக பெய்ய வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்வாள். பெரிய பொண்ணு சொன்னதற்கு அப்படியே ஆகட்டும் என்று அங்கிருந்து கிளம்பி சின்ன பொண்ணு வீட்டுக்கு வருவார். அங்கே சின்ன பெண் பொண்ணை பார்த்து, ஏம்மா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறதம்மா என்று கேட்பார். அப்பா, நாங்கள் இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல நல்ல டிசைன்களில் பானைகளை தயாரித்து வருகிறோம். ஆனால் மழை பெய்தால் மட்டும் ரொம்ப நஷ்டம் ஏற்படும் அப்பா. அதனால் மழை பெய்யக்கூடாது என்று எங்கள் சார்பில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்வார். ஒரு பொண்ணு மழை பெய்ய வேண்டும் என்றும் மற்றொரு பொண்ணு மழை பெய்யக்கூடாது என்றும் சொன்னார்கள். இப்போ நீங்களே சொல்லுங்கள், எந்த பொண்ணுக்காக அந்த அப்பா பிரார்த்தனை செய்வார்? எந்த அப்பாவுக்கும் இரண்டு சந்ததியும் இரண்டு கண்கள் போலத்தானே. யாருக்காக பிரார்த்தனை செய்வார் என்று பதிலளிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். அதற்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஷேர் பண்ண மறவாதீர்கள். <laughs> அந்த தந்தை சின்ன பொண்ணுடன், அம்மா, மழையே பெய்யாமல் நீங்கள் தயாரித்த பானைகள் எல்லாம் நல்ல விலைக்கு வித்தால் கொஞ்சம் பணத்தை உங்கள் அக்காவுக்கு உதவி செய் என்று சொல்லி மீண்டும் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போவார். அம்மா, மழை நன்றாக பெய்து நல்ல மகசூல் வந்தால் உங்களுக்கு வரும் ஆதாயத்தில் கொஞ்சம் பணம் உங்கள் தங்கைக்கு உதவி செய் என்று சொல்லி இரண்டு பொண்ணுகளுக்கு வாழ்க்கை விதிகளை புரியும்படி சொல்வார். மனித வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு அனுகூலமாக நடக்காது. கஷ்டங்கள் எப்போ எந்த ரூபத்திலே வரும் என்று சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு தான் போக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, அப்பானுடைய தீர்ப்பு. ஓகே.